வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நான் கேட்கக்கூடிய கேள்வி பொதுவான தர்க்க ரீதியான கேள்விதான். எந்த ஒரு மதத்தையும் அல்லது யாருடைய இறை வழிபாட்டு நம்பிக்கையும் குலைப்பதோ குறைத்து மதிப்பிடுவதோ இழிவுபடுத்துவதோ என் நோக்கம் அல்ல. அதாவது இந்த பதிவுக்குள்ள நான் போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். கிறிஸ்தவ மத நம்பிக்கைப்படி இறைவன் ஒரு ஜோடியை, ஒரு ஆண் ஒரு பெண் என்ற ஒரு ஜோடியை படைத்தார் மனிதனாக. மற்ற உயிர்களெல்லாம் படைத்துவிட்டு தான் இருப்பதை அறிந்து கொள்ள வேண்டும், இந்த உயிர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு உயிரினத்தை படைக்க வேண்டும் என்பதற்காக மனித இனத்தை படைப்ப படைத்திருப்பதாக நான் சில இதில் கேட்டிருக்கேன், பிரசங்கங்களில் கேட்டிருக்கேன். மனித இனத்தை அவர் படைத்திருக்கிறார், ஒரு ஆண் ஒரு பெண். அவர்கள் ஒரு தோட்டத்தில் உழவலாம், எல்லாவற்றையும் சாப்பிட்டு கொள்ளலாம், ஆனால் ஒரே ஒரு கனியை மட்டும் சாப்பிடக்கூடாது என்று சொன்னார். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை. அதை வந்து ஏவாள், அந்த பெண் வந்து போய் அதை சாப்பிட்றா, சாப்பிட்டுட்டு அதை ஆணையும் சாப்பிட சொல்லி வற்புறுத்துற, சாப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தாம் நிர்வாணமாக இருக்கிறோம், ஆடை இல்லாமல் இருக்கிறோம் என்ற உணர்வு ஏற்படுகிறது. அதாவது அதுதான் காம இச்சை என்று சொல்லப்படுகிறது. உடனே நான் தான் உடனே கடவுள் கேட்குறாரு, கடவுள் வர்றாருன்னு உடனே அவங்க ச ஒரு எதுக்கோ பின்னாடி போய் மறைஞ்சு நிற்கிறாங்க. இது புது வழக்கமாக இருக்கே, ஏன் இப்படி நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லைங்க நாங்கள் ஆடை இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறத கேட்டு அவர், அப்போது உங்களுக்கு ஆடை இல்லாமல் இருக்குன்னு சொன்னது யார் அப்படின்னு. நான் இதை ஒரு கதையை கேட்டிருக்கேன், ஒரு அதை வச்சா சொல்கிறேன். இல்லை நாங்கள் உணர்ந்தோம் அப்படின்னு. அப்போ அந்த கனியை சாப்பிட்டுட்டோம், அது சைத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் கதை. அப்போ அவர் ஆண்டவர் வந்து சபிச்சிடறாரு ஏவாளை வந்து, நீ ஊழியம் செய்து அல்லது இந்த குழந்தை பேர்கள் இந்த மாதிரி வலி அனுபவிக்கிற இதை கொடுக்குறாங்க. ஆணுக்கு வந்து நீ உழைப்பினாலேயே வாழணும் அப்படிங்கிற இதை கொடுத்துட்றாங்க. இதை கடவுள் கொடுத்ததாக இந்த மாதிரி ச ஒரு ஒரு மன்னி மன்னிக்காமல் ஒரு சாபம் கொடுத்ததாகவோ இல்லை ஏதோ ஒரு தண்டிச்சதா அப்படின்னு சொன்னாங்க. சாபம்னு சொல்ல வேண்டாம், தண்டிச்சதாக கூட வச்சுக்கலாம். என்னுடைய எளிமையான கேள்வி, இதை நான் ஒரு கிறிஸ்தவ சபையிலே கேட்டிருக்கிறேன். நீங்கள் கேள்வி க கேட்காமல் பின்பற்றுவோர் மட்டுமே இந்த சபைக்கு வரணும்னு விரட்டி விட்டாங்க என்னைய. நான் அந்த கேள்வியை தான் இப்போ கேட்குறேன். அந்த ஒரே ஒரு ஏவாளை மன்னித்திருந்தால் அந்த ஏவாளின் மூலமாக பிறந்த இத்தனை கிட்டத்தட்ட இன்றைக்கு தோராயமாக எண்ணூறு கோடி, எண்ணூறு கோடியே முப்பது லட்சம்னு நினைக்கிறேன். It's approximate. நான் பேசிகிட்டு இருக்க நேரத்தில் கூட குழந்தைகள் தோடலாம். எண்ணூறு கோடி மக்களையும் நீங்கள் பாவம் செய்து விட்டீர்கள் வாருங்கள் என்று ஒரு ஆண், ஒரு கிரியேட்டர் கடவுள் நம்மளை அழைக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காதல்லவா? அந்த ஒரே ஒரு ஏவாளை மன்னித்திருக்கலாமே. என் கேள்விக்கு உண்மையான பதிலை சொல்.